அன்பு நேயர்களே, இந்தியா எப்பொழுதும் L T T குறித்து ஒரு அச்சம் இன்னும் இருந்து கொண்டே இருக்கின்றது. நேற்று முதல் இந்திய தரப்பிலும் இலங்கை தரப்பிலும் ஒரு பேசு பொருளாகவும் ஒரு ஒரு பெரிய இஷ்யூவாகவும் மாறி இருக்கின்றது. பிரபல கடத்தல் மன்னன், பாகிஸ்தானை சேர்ந்த கடத்தல் மன்னன் தாவூத் இப்ராஹிமின் குற்றக்குழு ஒன்று எல்டிடியின் எஞ்சியுள்ள உறுப்பினர்களுடன் சேர்ந்து ஒரு போதைப் பொருள் கடத்தும் கும்பலாகவும் மாறி வருவதாக ஒரு தகவல் நேற்று முதல் வெளியாகியிருக்கின்றது. காரணம், நாம் நேற்று தந்த காணொலியில் மாலைதீவில் ஒரு முன்னூறு கிலோ எடை கொண்ட ஒரு போதை கப்பல் ஒன்றை கைப்பற்றியிருக்கின்றார்கள் இல்லையா? நாம் சொன்னது போன்று நேற்று இலங்கையின் சிஐடி குழு ஒன்று மாலைதீவு சென்று விட்டார்கள். அங்கிருந்து விசாரணை ஆரம்பிக்கின்றார்கள். அந்த செய்தி வந்தவுடன் தான் இந்த செய்தி தற்பொழுது ஒரு பேசுபொருளாக இலங்கை தரப்பிலும் இந்திய தரப்பிலும் மாறி வருகின்றது. சரி, யார் இந்த தாவூத் இப்ராஹிம் என்பதை பற்றி சொல்ல வேண்டால், இலங்கைகளுக்கு அதிகமாக இந்த தாவூத் இப்ராஹிம் பற்றி சரியாக தெரியாது. இந்தியாவால் தேடப்படுகின்ற மிகப்பெரிய பயங்கரவாதி, மிகப்பெரிய கடத்தல் மன்னன், மிகப்பெரிய மாஃபியா, இப்படி பல பெயர்களில் உலாவி வருகின்ற ஒரு நடமாடும் பயங்கரவாதி என்று சொல்லலாம். இவனெல்லாம் கொல்லப்பட வேண்டியவர்கள். நமக்கெல்லாம் இந்த ஒருபோதும் இதுகளுக்கு ஆதரவில்லை. இஸ்லாமியர் என்றால் அவரை மடியில போட கொஞ்சம் முடியுமா? தாவூத் இப்ராஹிமின் குற்றக்குழு எல்டிடியை உறிஞ்சுவதில்லை, மாறாக போதைப் பொருள் மற்றும் ஆயுத கடத்தல் நடவடிக்கைகளுக்காக செயலிழந்த எல்டிடியின் எச்சங்களுடன் ஒரு புதிய கூட்டணியை உருவாக்குகிறது. எல்டிடி இரண்டாயிரத்தி ஒன்பதில் இராணுவ ரீதியாக தோற்கப்ப தோற்கடிக்கப்பட்ட பின்னர் இனி ஒரு கிளர்ச்சி குழுவாக எழும்புவதற்கான வாய்ப்பில்லை என்று நான் சொல்லுவேன். ஆனால் இந்திய தரப்பால் அது மீண்டும் எழும்புவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பல விடயங்களில் பல கோணங்கள் சொல்லப்பட்டு வருகின்றது. தாவூத் கும்பலுக்கும் விடுதலை புலிகளின் எச்சங்களுக்கும் இடையே ஒரு புதிய கூட்டணி இருப்பதாக இந்திய உளவுத்துறை நேஷனல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி சொல்லியிருக்கின்றார், என்ஐஏ சொல்லி இருக்கின்றது. சரி, இந்த தாவூத் இப்ராஹிம் என்றால் நாம் கொஞ்சம் பேர் அதுக்கு சரியா தெரியாம இருக்கும். தாவூத் இப்ராஹிம் ஒரு இந்திய ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற தலைவன், போதைப் பொருள் வியாபாரி மற்றும் தேடப்படும் ஒரு பயங்கரவாதி ஆவான். அவன் டி கம்பெனி குற்ற குழுவின் தலைவராக உள்ளான். அவன் இந்தியாவில் மிகவும் தேடப்படும் ஒரு குற்றவாளி, பயங்கரவாதி மற்றும் இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்டோர் கொல்லப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு மும்பை தொடர் குண்டுவெடிப்புகளுக்கு சூத்திரதாரியாகவும் மூளைசாலியாகவும் மூளைக்காரனாகவும் செயல்பட்ட ஒரு பயங்கரவாதி இந்தியாவால் தேடப்படுகின்றான். தற்பொழுது பாகிஸ்தானுக்குள் ஒளிந்து கொண்டிருக்கின்றான். இதை இவனை கொல்லுவதற்காக இந்தியாவின் இரகசிய குழு ஒன்று இன்னும் தேடுதல் வேட்டையில் இருந்து வருகின்றது. இது ஒரு மேலதிக தகவல். எந்த நிமிடத்திலும் இவன் கொல்லப்படலாம் என்ற மாதிரி இருக்கின்றது. ஆனாலும் இவன் இந்தியாவி பாகிஸ்தானின் உளவு அமைப்புகள் ஐஎஸ்ஐ அந்த அமைப்புகளுடன் நெருங்கிய தொடர்பு ஒரு பாதுகாப்பும் உள்ளதாகவும் மிகப்பெரிய பணபலம் படைத்தவனாகவும் துபாயில் மிகப்பெரிய வர்த்தக வலயங்களை கொண்ட ஒரு மாஃபியா தலைவனாகவும் இந்த தாவூத் இப்ராஹிம் இருந்து வருகின்றான் என்பதும் ஒரு தகவல். புதுடெல்லி நேற்று முன்தினம் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது சின்ஹுவா. தாவூத் இப்ராஹிம் கும்பலுக்கும் இலங்கையின் முன்னாள் கிளர்ச்சி குழுவான தமிழீழ விடுதலை புலிகளின் எல்டிடி எச்சங்களுக்கும் இடையிலான புதிய கூட்டணி குறித்து இந்திய உளவுத்துறை அமைப்புகள் எச்சரித்துள்ளதாக இந்தியா செய்தி வெளியிட்டுள்ளது. மேற்கு மற்றும் வட இந்தியாவில் நடத்தப்பட்ட அடக்குமுறைகளுக்கு பிறகு போதைப்பொருள் வர்த்தகத்தை மீண்டும் கட்டியெழுப்ப தென்னிந்தியா மற்றும் இலங்கை வழியாக குற்றவியல் கும்பல் வழிகளை பயன்படுத்தி வருவதாக இந்தியா தெரிவித்திருக்கின்றது. அதாவது கடல் மார்க்கமாக பாகிஸ்தான் எல்லையிலிருந்து கடல் மார்க்கமாக மாலைதீவு, இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளுக்கு அதிகளவான போதைப் பொருட்கள் கடத்தி வரப்பட்டதாக சொல்லப்பட்டாலும் இந்தியா தவிர்ந்து மாலைதீவு, இலங்கை கடல் எல்லையில் தான் மிக அதிகமான கடத்தல் வியாபாரங்கள் இந்த மாஃபியா கும்பல் ஊடாக நடைபெற்று வருவதாகவும் ஒரு செய்தி இருக்கின்றது. எல்டிடியுடன் தொடர்புடைய கூறுகளுக்கு தலைமைத்துவ இடைவெளிகள் மற்றும் புதிய பற்றாக்குறைகளுக்கு மத்தியில் இந்த ஏற்பாடு நிதி உயிர்நாடியை வழங்குகிறது என்று இந்தியா தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் இலங்கையில் விடுதலை புலிகள் இராணுவ ரீதியாக தோற்கடிக்கப்பட்ட ஒரு இயக்கம். எல்டிடியின் பிரிவினைவாத கிளர்ச்சியின் மொத்த மறுமலர்ச்சி இன்னும் சாத்தியமில்லை என்று அறிக்கையில் மேற்கோள் காட்டப்பட்ட அதிகாரிகள் தெரிவித்தாலும், ஆனால் அதன் மரபு வழி தளபாடங்கள் நீடிக்கும் என்று எச்சரித்ததாக தெரிவிக்கின்றனர். அடே லூசி பயல்களா, மரபு வழி யுத்தம் என்பது அவர்கள் தரைவழி நடக்கிற யுத்தம், அதெல்லாம் ஒண்ணுமே இல்லையே. அதாவது நாம் தொடர்ந்து சொல்லி வருவது வடக்கில் இஞ்சி, அதாவது ஒவ்வொரு இஞ்சி இஞ்சியாக இராணுவ நடமாட்டங்களும் இராணுவ கண்காணிப்புகளும் இராணுவ பிடியிலும் இருக்கின்ற ஒரு நிலத்துக்குள், ஒரு நில வடிவாரத்துக்குள் ஒருபோதும் புலிகளோ வேறு இயக்கங்களோ வடகிழக்கில் ஒரு மரபு ஒரு மரபு வழி யுத்தத்தை தொடர முடியாது என்பது எனது விவாதம். இந்த கும்பலின் மூலதனம் மற்றும் சர்வதேச செல்வாக்கு பாக்கு நீரிணை ஜலச்சந்தையில் எல்டிடியின் கடலோர அறிவு ஆகியவற்றுடன் இணைந்து தென்னிந்தியாவிற்கும் அதற்கு அப்பாலும் கடத்தல் பொருட்களை எளிதாக எடுத்துச் செல்ல முடியும் என்று இந்திய பாதுகாப்பு வட்டாரங்கள் எச்சரித்திருக்கின்றது. பல தசாப்தங்களாக விடுதலை புலிகள் போதைப் பொருள் வருவாயை பயன்படுத்தியதாகவும் வெளிநாட்டு வணிகங்கள் மூலம் தமிழ் புலம்பெயர்ந்தோரின் பிரிவுகளுக்குள் வருமானத்தை மோசடி செய்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டதாக அந்த அறிக்கையை சொல்லுகின்றது. தாவூத் இப்ராஹிம் கும்பலுக்கும் தமிழீழ விடுதலை புலிகளின் எல்டிடியின் எஞ்சியவர்களுக்கும் இடையே ஒரு புதிய கூட்டணி உருவாகி வருவதாகவே இந்திய புலனாய்வு அமைப்புகள் தீவிரமாக ஒரு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
மேற்கு மற்றும் வட இந்தியாவில் பெரும் இழப்புகளை சந்தித்த பின்னர் போதைப்பொருள் வர்த்தகத்தை விரிவுபடுத்துவதற்காக சிண்டிகேட் இப்போது தென்னிந்திய மற்றும் இலங்கை வழிகளை பயன்படுத்துவதாக இந்திய அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். போதைப் பொருள் மற்றும் கடத்தல் வலையமைப்புகளுக்கு நீண்ட காலமாக அறியப்பட்ட சிண்டிகேட் அதிகரித்த கட்ட சட்ட அமலாக்க நடவடிக்கை காரணமாக மகாராஷ்டிரா, குஜராத் மற்றும் பிற வட மாநிலங்களில் கடுமையாக பாதிக்கப்பட்டது. புதிய தளத்தை தேடி இந்த குழு இப்போது தமிழ்நாடு மற்றும் இலங்கை முழுவதும் எல்டிடியின் பழைய வலையமைப்பில் போதைப் பொருட்களை கடத்தி கொண்டு செல்லப்படுகிறது சொல்லுகிறேன். இது பொய்யா இருக்குங்க. ஏனென்றால் இதுல எல்டில தலை சிறந்தவங்க எல்லாம் நாட்டை விட்டு வெளியாயிட்டாங்க. நாட்டுக்குள்ள இப்ப வடகிழக்குல இருக்கிறவங்க புனர்வாழ்வு பெற்றவங்க, அவங்கள தொடர்ந்து ஆஹ் இராணுவத்தின் கண்ணுக்குள் அல்லது இராணுவத்தின் ஆஹ் பிடிக்குள் அல்லது இல்ல இராணுவத்தின் கண்காணிப்புக்குள் அவங்களோட கண்காணிப்புள் தொடர்ந்து வருகின்ற ஒருவர் இந்த கும்பலை தொடர்பு கொள்ள வாய்ப்பே இல்லை. நான் அடித்து சொல்லுவேன், நாட்டுக்குள் இருக்கின்ற எல்டிடி பழைய அங்கத்தினர் ஒருபோதும் இந்த கும்பலுடன் கும்பலுடன் சேர்வதற்கான வாய்ப்பே இல்லை என்பேன். ஏனெனில் தொடர்ந்து தொடர்ச்சியாக இவங்களோட இராணுவ இன்டெலிஜென்ஸ் மற்றும் நம்ம ஸ்ரீலங்கா என்ஐஏ எல்லாம் அவங்களோட கண் என்ஐபி எல்லாம் அவங்களோட கண்காணிப்புகள் வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரியான கும்பல்கள் ஒரு நாள் இல்லைன்றாலும் தேடிக்கொண்டிருப்பாங்க. அப்ப ஒரு நாளைக்கு மூன்று வேளையில பாக்குறாங்க, பேசுறாங்க, தொடர்பு கொள்றாங்க, இருக்கிறாங்கன்னு பாக்குறாங்க. அந்த டைம்ல ஏன்னா இந்த புனர்வாழ்வு பெற்றவங்க அறியப்பட்டவங்க எல்லாம் என்ஐபி காரங்க அவங்களோட போனை வாங்கி வச்சுக்கிட்டு சும்மா இந்த நலம் விசாரிக்கிற போல எப்பவுமே ஒரு தொடர்பு இருக்கிறாங்க. அது நல்லா எனக்கு தெரியும். அந்த வகையில இந்த கும்பல் ஒருபோதும் தாவூத் கும்பல் சேர வாய்ப்பில்லை. ஆனால் வெளிநாட்டில் இருக்கிறவங்க இணைய வாய்ப்பு இருக்கு. அதுவும் என்றாலும் அதுவும் குறைவு. என்றால் அவங்க அவங்களும் அவங்களோட தொழிலாக ஐரோப்பிய நாடுகள் இருக்கிற ஒருத்தங்களை இது பொய்யான தகவலாகத்தான் நான் பார்ப்பேன். ஏனெனில் இந்த நேபாள தப்பிச்சன்னாங்கல்ல, அந்த தப்பிச்சென்ற எல்டிடி ரெண்டு மைக்ரோ மைக்ரோ கன்னும் அம்புட்டுடனே இவனுங்கள் கதை வச்சு கால் கை கால் வச்சு இந்த செய்தியை உலாவ விட்டிருக்கலாம் என்று நான் சந்தேகப்படுறேன். கும்பலின் உறுப்பினர்கள் முன்னாள் எல்டிடி செயல்பாட்டாளர்கள் மற்றும் அனுதாபிகளுடன் தொடர்பில் இருப்பதாக இடை இடைமறைக்கப்பட்ட தகவல் தொடர்புகள் தெரிவிக்கின்றன. இந்த தொடர்புகள் எல்டிடியின் உச்சத்தில் இருந்தபோது அதன் கட்டுப்பாடில் இருந்த முக்கிய கடல் மற்றும் நில வழிகளை அணுக சிண்டிகேட்டுக்கு உதவுகின்றன. இதெல்லாம் ஒரு சோடிக்கப்பட்ட கதைங்க. என்றாலும் அவங்களோட இந்தியாவோட செய்தியை நான் பார்க்கலாம். எல்டிடி இந்த கூட்டாண்மை ஒரு நிதி உயிர் நாடியை வழங்குகிறது. குழுவின் மீதமுள்ள உறுப்பினர்கள் தலைமை அல்லது நிதி இல்லாமல் சிரமப்படுவதாக புலனாய்வு அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. தேசிய புலனாய்வு நிறுவனம் நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி நடத்திய விசாரணையில் முன்னாள் எல்டிடி உறுப்பினர்கள் வெளிநாட்டு வங்கியிலிருந்து பணத்தை எடுக்க முயற்சிப்பதாகவும் புதிய நடவடிக்கைகளுக்கு நிதி அளிப்பதாகவும் சுட்டிக்காட்டப்படுகின்றது. இது ஓரளவு இதில் உண்மை இருக்கலாம். ஏனெனில் வங்கியிலிருந்து பணங்களை, இதுக்கு நாம வேற ஒரு செய்தியும் தருவோம், வங்கியில் இருக்கின்ற பணங்களை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஆனால் மீண்டும் எல்டிடி மீள எழும்புவதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை மீண்டும் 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 நான் சொல்லுவேன். சிண்டிகேட்டுடன் இணைப்பதன் மூலம் எல்டிடி கணிசமான பண பணப்புழக்கத்தை பெறுகிறது. இந்த நிதிகள் புதிய உறுப்பினர்களை சேர்த்து ஆயுதங்களை வழங்குவதற்கு பயன்படுத்தலாம். போங்கடா வடிகாட்டிய முட்டாள், எங்கடா புதிய நம்பரை மெம்பரை சேர்க்க போறாங்க என்று என்ஐஏ, நான் சொல்லல, அப்போ என்ஐஏ சொல்லாங்களாம். எல்டிடி பிரிவினைவாத இயக்கத்தின் முழு அளவிலான மறுமலர்ச்சி சாத்தியமில்லை, ஒருபோதும் சாத்தியமில்லை. எல்டிடியின் சித்தாந்தம் கிட்டத்தட்ட இறந்து விட்டாலும் அதன் வலையமைப்புகள் இல்லை என்று ஒரு மூத்த உளவுத்துறை அதிகாரி தெரிவிக்கின்றார். சில செயல்பாட்டாளர்கள் இன்னும் தாங்கள் இழந்ததை மீண்டும் கட்டி எழுப்ப விரும்புகிறார்கள். மேலும் இந்த போதைப்பொருள் கூட்டணி அவர்களுக்கு அதை செய்வதற்கான வழியை வழங்குகிறது. சிண்டிகேட் பணத்தையும் சர்வதேச செல்வாக்கையும் தருகிறது. அந்த நேரத்தில் அதே நேரத்தில் எல்டிடி ஆழமான உள்ளூர் அறிவை பங்களிக்கிறது. முன்னாள் எல்டிடி செயல்பாட்டாளர்கள் இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கும் பாக்கு பாக்கு நீரிணை ஜலச்சந்தியில் உள்ள கடலோர பாதைகளை நன்கு அறிந்திருக்கிறார். உண்மைதானே, அது பொய் இல்லையே. இந்த நிபுணத்துவம் கடத்தல்காரர்கள் இரு நாடுகளுக்கும் தென்னிந்தியாவிற்கும் போதைப் பொருட்களை நகர்த்துவதை எளிதாக்குகிறது. இந்த கூட்டாண்மை கும்பல் தெற்கு போதைப் பொருள் சந்தையில் ஆதிக்கம் செலுத்துவது, அதாவது இந்த இலங்கைக்குள்ளேயும் சொல்றாங்க, வடக்கிலேயும் சொல்றாங்களா, போதைப்பொருள் சந்தையில் ஆதிக்கம் செலுத்தவும் இந்தியாவின் பிற பகுதிகளை அடையும் புதிய விநியோக சங்கிலிகளை நிறுவவும் உதவும் என்று அதிகாரிகள் அஞ்சுகின்றனர். தாவூத் இப்ராஹிமின் மூலதனமும் எல்டிடியின் தளவாடங்களும் இணைந்திருப்பது ஒரு பெரிய பாதுகாப்பு கவலையாய் உள்ளது என்று உளவுத்துறைகள் அச்சம் கொண்டுள்ளது. இந்தியாவுக்கு எப்பவுமே எல்டிடி என்ன ஒரு அச்சம்தான். போதைப்பொருள் வர்த்தகத்தில் எல்டிடியின் ஈடுபாடு எண்பதுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இருந்து தொடங்குகிறது. அப்போது அது அதன் போராளி நடவடிக்கைகளுக்கு நிதியளிக்க போதைப்பொருள் கடத்தலை பயன்படுத்தியது. இந்த குழு இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான பல கடத்தல் பாதைகளை கட்டுப்படுத்தியது. இலங்கையை நாடு கடந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுக்கான முக்கிய மையமாக மாற்றியது. சுமார் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு எல்டிடியுடன் தொடர்புடைய செயல்பாட்டாளர்கள் இலங்கையில் இருந்து இந்தியாவுக்கு ஆயுதம், இது அப்ப சொல்லப்படுதா யுத்தத்துக்கு முன்னாடி, அதாவது அமைதி, அத எல்டிடி பின்பாக்கப்பட்ட பின்பாக வந்த செய்தியை சேர்த்து சொல்றாங்க. இலங்கையிலிருந்து இந்தியாவிற்கு ஆயுதங்கள் மற்றும் போதைப் பொருட்களை கடத்த முயன்றதாக இந்தியா அமைப்புகள் முறியடித்திருக்கின்றது. தமிழ்நாட்டைச் சேர்ந்த சுரேஜ் ராஜ் மற்றும் சவுந்தரராஜன் என அடையாளம் காணப்பட்ட இருவர் கைது செய்யப்பட்டனர் இந்திய காவல்துறையினரால். இலங்கை மற்றும் தமிழ்நாட்டை தளமாக கொண்ட எல்டிடி தலைவர்களின் தமிழ்நாட்டை தளமாக தளமாக கொண்ட எல்டிடி தலைவர்களின் உத்தரவின் பேரில் அவர்கள் செயல்படுவதாக இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் கொடுத்திருந்தது.
பல தசாப்தங்களாக L T T போதைப்பொருள் லாபத்தை வெளிநாடுகளில், குறிப்பாக கனடா மற்றும் நோர்வே போன்ற ஐரோப்பிய நாடுகளில் தமிழ் புலம்பெயர்ந்தோர் வலையமைப்புகள் தீவிரமாக உள்ளன என்றும் அவை சட்டவிரோதமான செயல்பாடுகள் என்றும் இந்திய தரப்பால் சொல்லப்படுகின்றது. இந்திய பாதுகாப்பு நிறுவனங்கள் இந்திய புதிய கூட்டணியை ஒரு கொடிய கலவை என்று கருதுகின்றன. டி சிண்டிகேட் லாபகரமான தெற்கு பாதைகளில் கட்டுப்பாட்டை பெறுகிறது. அதே நேரத்தில் L T T அதற்கு மிகவும் தேவையான நிதியை பெறுகிறது. ஒன்றாக அவர்கள் இந்திய பெருங்கடலை உள்ளடக்கிய ஒரு சக்தி வாய்ந்த கடத்தலை கடத்தல் பாதையை மீண்டும் கட்டியெழுப்ப முடியும் என்று இந்தியா அச்சம் கொண்டுள்ளது. தென்னிந்தியாவில் கும்பலின் வளர்ந்து வரும் செல்வாக்கு எல்டிடியின் சித்தாந்த மறுமலர்ச்சியை விட பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது என்றும் இந்திய அதிகாரிகள் எச்சரிக்கின்றார்கள். ஆபத்து பயங்கரவாதம் மட்டுமல்ல என்று போதைப்பொருள் எதிர்ப்பு நிபுணர் ஒருவர் கூறுகின்றார். பயங்கரவாதம், போதைப்பொருள் மற்றும் ஆயுத இயக்கத்தை ஒரே நேரத்தில் ஆதரிக்கக்கூடிய குற்றவியல் உள்கட்டமைப்பு இது என்று இந்தியா மேலும் சொல்லுகின்றது. என்ஐஏ மற்றும் பிற புலனாய்வு பிரிவுகள் சந்தேகப்படும் செயல்பாடுகளுக்கு இடையிலான தொடர்புகள் மற்றும் நிதி ஓட்டங்களை உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றன. தமிழ்நாடு, கேரளா மற்றும் லட்சத்தீவு இந்திய லட்சத்தீவு தீவுகளை சுற்றி பாதுகாப்பு படைகள் கடற்சார் ரோந்துகளை வலுப்படுத்தியுள்ளது. இந்திய தரப்பால் கூட்டணிக்கு பலத்தை அனுப்பக்கூடிய தமிழ் புலம்பெயர்ந்தோர் வலையமைப்பையும் அதிக அதிகாரிகள் கண்காணித்து வருவதாக இந்தியா தெரிவிக்கின்றது. தாவூத் இப்ராஹிமுடன் தொடர்புடைய பாகிஸ்தானைச் சேர்ந்த குண்டர் கும்பல் ஹாஜி சலீம் விடுதலை புலிகளை மீண்டும் உயிர்ப்பிக்க முயற்சி செய்வதாகவும் இந்திய தரப்பால் சொல்லப்படுகின்றது. இதுவும் ஒரு பொய்யான தகவலாகத்தான் நான் பார்க்கின்றேன். பாகிஸ்தான் மற்றும் இந்திய பெருங்கடலில் பல மில்லியன் டாலர் போதைப்பொருள் வலையமைப்பின் மூளையாக ஹாஜி சலீம் கருதப்படுகிறான். கராச்சியை தளமாக கொண்ட ஒரு கும்பல் ஹாஜி சலீம் பாதாள உலக தாதா தாவூத் இப்ராஹிமுடன் தொடர்புடையவன் என்றும் இலங்கையிலும் இந்தியாவிலும் பெரிய அளவிலான போதைப் பொருள் மற்றும் ஆயுத கடத்தல் மூலம் தமிழீழ விடுதலை புலிகள் கிளர்ச்சி குழுவை மீண்டும் உயிர்ப்பிக்கும் முயற்சிகளில் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் இந்திய அமைப்புகள் கண்டறிந்ததாக இந்திய வளர்ச்சியை நாங்கள் அறிந்தவர்கள் சொல்கின்றார்கள். பாகிஸ்தான் மற்றும் இந்திய பெருங்கடலில் பல மில்லியன் டாலர் பொலும் போதைப்பொருள் வலையமைப்பின் பின்னணியில் உள்ள மூளையாக கருதப்படும் சலீம் கராச்சியில் உள்ள தாவூத்தின் கிளிப்டன் சாலை இல்லத்தில் அடிக்கடி காணப்பட்டுள்ளார். மேலும் அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் கடத்தலுக்கு வளங்களை பயன்படுத்துவதாக சந்தேகப்படுகிற இந்தியா. பாகிஸ்தானின் உளவு அமைப்பான இன்டர் சர்வீஸ் இன்டெலிஜென்ஸின் I S I தீவிர ஆதரவுடன் பெயர் குறிப்பிட விரும்பாத அவர்கள் சலீம் மற்றும் இப்ராஹிமின் டி கம்பெனியின் இந்திய தொடர்புகளை அடையாளம் காணும் பணியில் போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பணியகம் என்சிபி, தேசிய புலனாய்வு என்ஐஏ மற்றும் வருவாய்த்துறை புலனாய்வு இயக்குநரகம் உள்ளிட்ட அமைப்புகள் முழு குற்றவியல் வலையமைப்பையும் அழிக்கும் பணியில் இப்பொழுது இந்தியாவில் ஈடுபட்டு வருவதாக இந்திய தரப்பால் சொல்லப்படுகின்றது. கடந்த மாதம் ஒரு கூட்டு நடவடிக்கையில் என்சிபி மற்றும் கடற்படை இந்திய பெருங்கடலில் தாய் கப்பல் என்று அழைக்கப்படும் ஒரு கப்பலை இடைமறித்து பெறப்பட்ட பனிரெண்டாயிரம் கோடி மதிப்புள்ள இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோ உயர் தூய்மை மெதம்பேட்டை கைப்பற்றின. இந்த சரக்கு மரண பிறையிலிருந்து ஈரான், பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தானின் கடத்தல் பாதைக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவால் உருவாக்கப்பட்ட சொல்தான் மரண பிறையிலிருந்து என்று சொல்லப்படுகிறது உருவானது மற்றும் பலுசிஸ்தான் மாகாணத்தில் உள்ள மக்ரான் கடற்கரையிலிருந்து அனுப்பப்பட்டதாக இந்திய தரப்பால் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆக இந்தியாவுக்குள் பாகிஸ்தான்காரங்க வேண்டிய அளவு கொண்டு வரலாம். ஆனால் இலங்கையில் எல்டிடி மீள எழுவ எழுவது என்பது அது ஒரு வடிகட்டிய முட்டாள்தனமான பொய் என்பதை மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன். இது குறித்து இன்றே இலங்கையின் மக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் தெரிவிக்கையில், எங்களது படை உஷார் நிலையில் இருப்பதாகவும் தாவூத் இப்ராஹிம் மீள எழுச்சி கொடுத்து எல்டிடி மீள எழுச்சி கொடுத்து எதுவும் தெரியாது என்று ஒரு ஊடக அறிக்கையை இன்று திங்கட்கிழமையே கொடுத்திருக்கின்றார். ஆனாலும் இந்திய தரப்பால் இன்னும் உத்தியோகபூர்வமாக இலங்கை தரப்புக்கு எதுவித அறிவித்தலும் கொடுக்கவில்லை. ஆனால் இந்தியா தனது நாட்டு எல்லையை பாதுகாப்பதற்கான முழு பொறுப்பும் இருப்பதால் கடல் எல்லையில் முற்றுமுழுதாக இந்திய கரையோர காவல் படையினர் உஷார் நிலையில் இருக்கின்றார்கள். அந்த வகையில் தான் நேற்று முன்தினம் மாலைதீவில் முன்னூறு கிலோகிராம் போதை பஸ்ஸுடன் பிடிபட்ட ஆறு பெரும்பான்மை சிங்களவர்களையும் இலங்கை அழைத்து வருவதற்கான ராஜதந்திர ரீதியான பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் அறியப்படுகின்றது. மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்பு.